இதெல்லாம் கண்டிப்பாக தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த பிளாக் பஸ்டர் படங்களில் ஒன்றான படிக்காதவன் படத்தில் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பாடல் வரும் இல்லையா? அந்த பாடல் வந்து யூடியூப்பில் பத்து கோடி பார்வைகளை கடந்திருக்கு. அதாவது நூறு மில்லியன் வியூஸை கடந்து போயிருக்கு. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா அது வந்து எயிட்டிஸில் வெளியான ஒரு படம். எயிட்டிஸில் வெளியான ஒரு பாடல் வந்து யூடியூப்பில் நூறு மில்லியன் பார்வைகளை கடந்தது இதுதான் முதல் முறை. அதனால தான் இது பற்றி ஜெயா டிவிலேயே ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க, டூ கேவிலும் கலக்கும் எயிட்டிஸ் பாடல் அப்படின்னு. படிக்காதவன் படத்தில் இடம்பெற்ற ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் பாடல் யூடியூபில் பத்து கோடி பார்வைகளை கடந்து சாதனை. Rajinikanth இளையராஜா வைரமுத்து கூட்டணியில் உருவான இப்பாடல் எயிட்டிஸ்களில் வெளியான பாடல்களிலேயே அதிக பார்வைகளை பெற்றுள்ளது அப்படின்னு ஜெயா ப்ளஸில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இப்போதுள்ள ட்ரெண்டிங்கான பாடல்களுக்கு மத்தியில் இந்த பாடல், அதாவது எயிட்டிஸில் வெளியான தலைவரோட இந்த பாடலும் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறது அப்படிங்கிறது தலைவரோட ரசிகர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். அதனால தான் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் முடிஞ்சால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.